Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லிக்கு அரிசி ஊற வச்சு மாவு அரைக்கிற வீடியோ தாங்க உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆனால் நான் வந்து மாவு ஏற்கனவே அரைச்சி வச்சுட்டேங்க, வீடியோ எடுக்கிறது மறந்துட்டேன். இப்போ நான் வந்து அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ பாருங்க, நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் தான் நான் வந்து அளவுகள் எடுத்து அளந்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எதில் நீங்கள் அளக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் எடுத்துக்கோங்க, அளந்துக்கோங்க. இப்போ நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேங்க. ரேஷன் புழுங்கல் அரிசி தான் இது. இந்த புழுங்கல் அரிசியில் வந்து ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இந்த புழுங்கல் அரிசி ரேஷனில் வாங்குகிற புழுங்கல் அரிசி தாங்க. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதுவும் ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான். இந்த பச்சரிசியும் நான் ஏற்கனவே எடுத்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து வெந்தயம் எடுத்திருக்கேங்க. வெந்தயம் வந்து டேபிள் ஸ்பூனில் தான் எடுக்க போகிறேன் நான் இன்றைக்கி. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ நான் ரெண்டு ரெண்டு டே ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன் இல்லையா? அந்த நாலு டம்ளர் நாலு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து உளுந்து எடுத்திருக்கேங்க. அந்த அதே டம்ளரில் உளுந்து வந்து நிறச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இது நல்ல தரமான உளுந்துங்க. மாவு நல்லா உபரியாகி வரும். அந்த அது போல் ஒரு உளுந்து தான் இது. நல்ல தரமான உளுந்து எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இந்த உளுந்து. மாவும் நல்லா கிடைக்கும் நமக்கு. இட்லியும் நல்லா ப்ளஃபியாக கிடை வரும் நமக்கு இட்லி. அதுக்கடுத்து இப்போது நான் எடுத்த எடுத்ததையெல்லாம் அரிசி அரிசி பச்சரிசி, புழுங்கல் அரிசி, வெந்தயம், அதுக்கடுத்து உளுந்து, இதெல்லாம் சேர்த்து நல்லா நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. உப்பு சேர்த்து நல்லா கழுவி எடுத்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு மிஷினில் கொடுத்து நல்லா கட்டியான மாவாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க இட்லி மாவு. அதில் வந்து கொஞ்சம் மாவு எடுத்து இது போல் கிண்ணத்தில் மாற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா நைட்டு நான் வந்து கலந்து வச்சுட்டேங்க. கலந்து வச்சுருக்கேன். இது நான் காலையில் தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இட்லி மாவு நமக்கு வந்து நல்லா இருக்குது. இப்போ இட்லி ஊற்றலாம். ஊற்றுறதுக்காக தான் நான் இதை வந்து நைட்டே வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இட்லி மாவு எப்போவுமே நம்ம வந்து பக்குவமாக இது போல் இருக்கணுங்க. நைட்டே வந்து நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அது போல் கரைச்சி வச்சிடணும். காலையில் எழுந்து கலந்தோன்னா நமக்கு இட்லி நல்லா வராது. இப்போ பாருங்கள், இதுதான் பர்ஃபெக்டான பக்குவம் இட்லி மாவு. இது இருக்கட்டும். அதுக்கடுத்து இந்த கெட்டியான மாவு பாருங்கள், இப்படியே இது இருக்கு இல்லையா, இதில் வந்து உளுந்து மாவு நிறையவே இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து நாலுக்கு ஒன்று சேர்த்ததால் நல்லா மாவு நல்லா ப்ளஃபியாக உளுந்து மாவு நல்லா புசு புசுன்னு நல்லா நல்லா வந்திருக்கும். இது நல்லா பொங்கி வந்திருக்கும். நீங்கள் அப்படி இல்லைன்னா அஞ்சு அஞ்சு டம்ளருக்கு ஒரு டம்ளர் கூட நீங்கள் உளுந்து சேர்த்தாலுமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. நான் எதுக்கு இது போல் சேர்த்துருக்கேன்னா, நாலுக்கு ஒன்று சேர்த்துருக்கேன்னா, மறுநாள் வந்து ஃபஸ்ட்டு டே மட்டும்தான் நான் வந்து வெள்ளை இட்லி ஊற்றுவேங்க. அதுக்கடுத்து நம்ம வீட்டில் வந்து இதனோட மறுநாளெல்லாம் ராகி மாவு சேர்த்து தான் நான் இட்லி தோசை பணியாரம் எல்லாமே ஊற்றுவேன். அப்படி இல்லைன்னா ராகி மாவு இல்லைன்னா ராகி மாவு உங்களுக்கு இல்லைன்னா கம்பு மாவு கூட சேர்த்துக்கலாம். கம்பு, சோளம், எந்த மாவு வேணாலும் இந்த மாவோடு சேர்த்து நம்ம சேர்த்து ஆட் பண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம கம்பு, கேழ்வரகு, சோளம்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஆனால் நம்ம வந்து எதையுமே சாப்பிட்றதில்ல. நம்ம இப்போ எப்படி சாப்பிட்ணுன்னு கூட நமக்கு தெரியறதில்ல. அது போல் இருக்கும்போது நம்ம இது இது இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சிட்டோம்னா இந்த மாவுக்குள்ளேயே சேர்த்துக்கலாம். நம்ம இட்லியாகவும் சாப்பிட்லாம், தோசையாகவும் சாப்பிட்லாம், பணியாரமாகவும் சாப்பிட்லாம். அதுக்கு நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியே வச்சுட்டு நமக்கு எந்த மாவு வேணுமோ, நான் சொன்ன மாதிரி கம்பு மாவோ ராகி மாவோ சோள மாவோ எந்த மாவு வேணாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து உப்பு போட்டு கரைச்சி ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. ரெஸ்ட்டில் வச்சுருங்க. ரெஸ்ட்டில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி இட்லியோ தோசையோ பணியாரம் எது வேணாலும் நீங்கள் உங்களோட விருப்பம்தான் செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைப்பா நான் வந்து இப்போவே நான் வந்து ஊற்றி நான் இப்போவே எடுக்க போகிறேன்னீங்கன்னா கொஞ்சமாக சமையல் சோடா சோ சேர்த்துக்குங்க. சமையல் சோடா சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். இதுக்கு தாங்க நான் வந்து இது போல் அரைச்சி எடுத்து வச்சுருவேங்க. நமக்கு எப்போ வேணுமோ அப்போ நம்ம வந்து சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் இதை மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன், அப்படியே இருக்கட்டும். இப்போது இட்லி மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம் வாங்க. இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஏற்கனவே இட்லி பாத்திரம் வச்சுட்டுங்க. இட்லி பாத்திரத்தை வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து இட்லி தட்டை வந்து எண்ணெய் தடவ போகிறேங்க. எண்ணெய் தடவிட்டு இப்போ இட்லி நம்ம ஊற்றிடலாம். நான் வந்து இட்லி ஊற்றும் போது வந்து நான் எப்போவுமே கொஞ்சமாக இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி சூடான உடனே தட்டு வந்து இட்லி பாத்திரத்துலேயே வச்சுருவாங்க. இது போல் வச்சு தான் ஊற்றுவேன். நம்ம எடுத்து கீழே வச்சு எடுத்து ஊற்றும் போது சில நேரத்தில் வந்து கை தவறும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இதே போல் தான் ஊற்றுவேன். இது போல் ஊற்று ஊற்றுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சதுன்னா நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த பாத்திரம் இட்லி பாத்திரம் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு வருஷம் பழைய பாத்திரம் தாங்க. இட்லி பாத்திரம் ரொம்ப நல்லாயிருக்கு இந்த பாத்திரம். பாருங்கள், நான் இட்லி வந்து எல்லாமே ஊற்றிட்டேன்.
ஈஸியாக இருக்கும் பாருங்கள் இது போல் ஊற்றுறது. நீங்களாம் எப்படி ஊற்றுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு பக்கம் இட்லி வெந்துக்கிட்டே இருக்கும், வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போ சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். நான் பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேங்க. தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து இது போல் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் துருவி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நம்மளோட மிக்சி கொஞ்சம் நல்லா தான் அரைப்படும், அதனால் இப்படியே நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. ஒரு பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து தோலோடு தான் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து இஞ்சி சேர்த்துருக்கேங்க கொஞ்சமாக. அதுக்கடுத்து ஒரு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து புதினா கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. அதுக்கடுத்து அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் சேர்க்குறதால ரொம்ப நல்லா இருக்குங்க சட்னி. கொத்தமல்லி சாப்பிட்றதால ரொம்ப பெண்களுக்கு வந்து இந்த தைராய்டு பிரச்சனையே இருக்காதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். புதினா வந்து டெய்லியுமே நம்ம வந்து ரெண்டுலேருந்து மூணு இலை வரைக்கும் ஒரு ஆள் சாப்பிட்ணுங்க. நம்ம டெய்லியும் எதில் சாப்பிட முடியாது. அதனால் இந்த சட்னி அரைக்கும் போதெல்லாம் அதுக்குள்ளே சேர்த்து அரைச்சிருங்க. நல்லா ஈஸியாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுருந்தோம் இல்லையா, நான் வந்து இது பாருங்கள் க தாளிச்சிட்டோம் பாருங்கள். சட்னிக்கு வந்து கடுகு கடுகு சீரகம் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துட்டோங்க. நமக்கு சட்னியும் ரெடி. இந்த சட்னி வந்து நல்லா கமகமன்னு ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம சேர்த்து கொத்தமல்லி புதினா எல்லாம் சேர்த்ததால ரொம்ப சுவையாக இருக்கும் சட்னி. ரொம்ப கமகமன்னு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இது இப்போது இப்போ நமக்கு இட்லி ரெடி ஆகிடுச்சுங்க. இட்லி வந்து கையில் தொட்டு காமிக்கிறேன் காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் கூட பாருங்கள் கையில் ஓட்டல, இட்லி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நமக்கு சட்னியும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ண வேண்டியதுதாங்க. இட்லி இப்போ தட்டில் சர்வ் பண்ணிவிட்டு நல்லா நல்லா பஞ்சு போல் நல்லா இருக்குங்க. இட்லி வந்து ரொம்ப நல்லா வரும். ரேஷனை பச்சரிசி புழுங்கல் அரிசிலேயே நமக்கு வந்து இட்லி தோசை நல்லா தான் வரும். நம்ம ஊற வச்சு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு நம்ம அரைச்சி நைட்டே கலந்து வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இட்லி எடுத்துட்டோம். இப்போ சட்னியை சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது போல் சட்னியை செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே ஒரே மாதிரியே இல்லாமல் நம்ம வந்து இது போல் சட்னி வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணும்போது நல்லாயிருக்கும். நல்லா கம கமன்னு வாசனையாக நல்லாயிருக்கும். அந்த புதினா கொத்தமல்லி இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வேணால் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இன்னும் நிறையவே சேர்ப்பேன். இன்றைக்கி கொஞ்சமாக இருந்தாலும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் நான் வந்து. இப்போ பாருங்கள், இட்லி நான் வந்து கையில் எடுத்து உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். நல்லா ப்ளஃபியாக ரொம்ப நல்லா இருந்து வந்திருக்கு பாருங்கள். பஞ்சு போல் இருக்குங்க இட்லி, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணலாம். இப்போ நான் வந்து இட்லியை வந்து சட்னியில் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இட்லி மாவையே இட்லி மாவுலேயே நம்ம கம்பு மாவு, சோள மாவு, கேழ்வரகு மாவு எப்படி சேர்த்து சாப்பிட்ணுன்னு சாப்பிட்ணுன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஹெல்தி வீடியோஸ் இன்னும் நிறைய நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.